கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் இன்றைக்கு தியானிக்க போகிற வேத பகுதி மத்தேயு ஆறு பத்து. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. இங்கே ராஜ்யம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தௌசண்ட் இயர்ஸ் ரூல், அதாவது ஆயிர வருட அரசாட்சி. அந்த கிறிஸ்துவனுடைய ஏழு வருஷம் ஆட்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஆட்சி. இயேசுவே இந்த பூமியில் தௌசண்ட் இயர்ஸ் வந்து ஆட்சி பண்ணுவார். அதான் உம்முடைய ராஜ்யம் வருவதாக. இன்னொன்று அப்படின்னா உம்முடைய ஆளுகை வருவதாக அப்படின்ட்டு. எங்கே அப்படின்னா நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில், சபையில், நம்ம செய்கிற எல்லா காரியத்திலையும் ஆண்டவருடைய ஆளுகை, அவருடைய கண்ட்ரோல் வந்து அங்கே வருவதாக அப்படின்ட்டு கூட இருக்கு. ஆனால் நம்ம இந்த ஜபத்தை செய்யும்போது பல நேரங்களில் வந்து தேவனுடைய ஆளுகைக்கு உட்பட்டு நடக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். நாம் விரும்புகிறது நமக்கு சாதகமான காரியங்கள் தான் செய்கிறோம். ஆனால் இங்கே பார்க்குறோம் ஆண்டவருடைய ஆளுகைக்குள்ள, அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஒப்பு கொடுக்கணும். அதான் உம்முடைய ராஜ்யம் வருவதாக. நீங்கள் எங்கள் ஃபேமிலியை, சபையை, நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் ஆட்சி பண்ணுங்க அப்படின்ட்டு இங்கே மீனிங் வரும். அது ஒரு பாட்டு கூட இருக்குது, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, சமாதானமே, சண்டை இல்லையே, பீடி இல்லையே. ஸோ இதெல்லாம் வந்து ஆண்டவருடைய ஆளுகைக்குள், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலி வந்து இப்படி இருக்கும். இன்னொன்று, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அப்போது இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியம். இயேசு இப்படியாக ஜெபித்தார். அதுபோல கெத்செமனேல கூட இயேசு இந்த காரியத்தை சொல்லி ஜெபிக்கிறார். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தமே ஆக கடவுது அப்படின்ட்டு ஜெபிக்கிறார். அப்போது அது போலவே நாமும் ஜெபிக்கும் போது நம்முடைய ஆசைகளை நம்ம ஷேர் பண்ணலாம். ஆனால் கடைசியில் முடிக்கும் போது ஆண்டவரே என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தம் ஆக கடவுது அப்படின்ட்டு ஜெபிக்கும் போது அது ரொம்ப ஒரு சேஃப், ரொம்ப ஒரு பாதுகாப்பான ஒரு காரியம். இப்போ உதாரணத்துக்கு, ஆண்டவரே இந்த ஸ்கூல் கிடைச்சா நல்லாயிருக்கும், இந்த காலேஜ், இந்த ஒர்க்கு, இதெல்லாம் வந்து கிடைச்சா நல்லாயிருக்கும், ஆகிலும் எங்களுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தம் ஆக கடவுது அப்படின்ட்டு ஒப்பு கொடுக்கறது ரொம்ப நல்லது.
ரெண்டு காரியங்களை சொல்லுவாங்க. ஒன்று பர்மிஷன் will, இன்னொன்று பர்ஃபெக்ட் will. அதாவது அனுமதிக்கப்பட்ட சித்தம், பரிபூர்ண சித்தம். அப்போ நம்ம வந்து இந்த வார்த்தையின்படி பார்க்கும்போது பரிபூர்ண சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நீங்கள் செய்யுங்க, உம்முடைய விருப்பமாகட்டும், உம்முடைய ஆசைகள் நிறைவேறட்டும் அப்படின்ட்டு ஒப்பு கொடுக்கணும். இன்னொன்று அனுமதிக்கப்பட்ட சித்தம் அப்படின்ட்டு வரும்போது, ஆண்டவரே நீங்கள் இந்த காரியத்தை தான் செய்யணும், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் கொடுப்பாரு. ஆனால் அந்த காரியத்தினால சில தீமைகள் நம்ம வாழ்க்கையில் வரும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இஸ்ரேல் மக்கள் வந்து ராஜாவை கேட்குறாங்க. ஆனால் அது தேவனுடைய சித்தம் அல்ல. ஆனால் அவங்க கேட்குறங்காட்டி ஆண்டவர் கொடுக்குறாரு. ஆனால் அதனால் வரக்கூடிய பின்விளைவு அநேகமாக இருக்கும். நீங்கள் இதை பற்றி கூட ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரத்தில் கூட நீங்கள் அது வாசித்து பார்க்கலாம். அப்போது நம்ம வந்து அந்த அனுமதிக்கப்பட்ட சித்தத்துக்கு அல்ல, தேவனுடைய பரிபூர்ணமான சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும். ஆகவே இந்த காரியத்திலிருந்து லைஃப் அப்ளிகேஷன் என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய ஆளுகைக்கு நம்மை ஒப்பு கொடுக்கணும். தேவன் முழுவதுமாக பொறுப்பெடுத்து ஆளுகை செய்யும்படியாக. இன்னொன்று, நம்முடைய விருப்பமோ நம்முடைய ஆசைகளை அல்ல, தேவனுடைய சித்தம் என்னவோ அது நிறைவேற வேண்டும் அப்படின்ட்டு அந்த காரியத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்க நம்ம இந்த நேரத்தில் ஒப்பு கொடுப்போமாக. ஆமேன். Thank you.